வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். நெருப்பு தமிழ். அனைத்து இளைய தலைமுறையும் கனவுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய காலகட்டங்களில் வெளிநாடு மோகம் என்கின்ற ஒன்றும் நம்மளுடைய வறுமையும் நம்மளுடைய பொருளாதாரமும் நம்மளுடைய குடும்பத்தினுடைய பின்னோக்கிய சூழ்நிலைகளும் நம்மை வெளிநாடு மோகத்திற்கு மாற்றிக் கொண்டிருக்கின்றது என்பது ஒரு தெளிவான ஒரு உண்மை. ஆகையால் நாம் அனைவரும் படையெடுத்துக் கொண்டிருக்கின்றோம் அனைத்து நாடுகளுக்கும். ஆசியா முதல் ஆப்பிரிக்கா கண்டம் வரையிலான வல்லரசு நாடுகள் முதல் சிறிய நாடுகள் வரை நாம் தமிழர்களாகிய நாம் தொடர்ந்து படையெடுத்துக் கொண்டு அனைத்து நாடுகளுக்கும் சென்று கொண்டிருக்கின்றோம். இவற்றில் சில இடங்களில் பல இடங்களில் ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். அந்த ஏமாற்றங்கள் என்பது இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் பல விழிப்புணர்வுகளோடு கடந்த 2 ஆண்டுகளாக தொடர்ந்து நாம் பலவிதமான காணொலிகளை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கின்றோம். இந்த நெருப்பு தமிழன் மே 18 என்பதனுடைய இந்த யூடியூப் சேனலுடைய நோக்கம் உண்மைகளை கூறுவது மட்டுமே. அது எவராக இருந்தாலும் சரி, எவரினுடைய முகத்திரையும் கிழிப்பதற்கு நான் அஞ்ச மாட்டேன் என்பது அனைவரும் அறிந்தது. இருப்பினும் புதியதாக வருகின்ற நம்மளுடைய தலைமுறைகள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த யூடியூப் சேனல் மூலமாக. இன்னைக்கு தமிழகத்தில் அதிகமான யூடியூப் சேனல் திறந்திருந்தாலும் ஒவ்வொரு சேனலுடைய செயல்பாடுகளும் நிலைமைகளும் எனக்கு தெரியாது. சில விஷயங்கள் அனைவரும் அவர்களினுடைய இந்த வியாபார நோக்கத்திற்காக யூடியூப் சேனல் திறந்து வைத்திருந்தால் இதில் பணம் நிறைய கிடைக்கும் என்கின்ற ஒரு காரணத்தாலும் பலவிதமான பொய்களை கூறிக்கொண்டு இன்றைக்கு சேனல் வந்து நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய சேனல்ல ஒரு சப்ஸ்கிரைபரா இருக்கணும் அப்படின்னா நான் யாரையும் இது வரைக்கும் நீங்க என்னோட சேனல்ல சப்ஸ்கிரைபரா இருங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நான் கூற மாட்டேன். அது உங்களுடைய விருப்பம். இதுதான் என்னுடைய ஒரு கடமை. நான் கடமையை செய்பவன் பலனை எதிர்பார்ப்பதில்லை என்பதுதான் இந்த யூடியூப் சேனலுடைய நோக்கம். இதுவரைக்கும் நம்ம தொடர்ந்து சென்று கொண்டிருப்பது உண்மைகளை மட்டும்தான். அது இந்த உலகத்தில் எந்த உண்மையாக இருந்தாலும் அதை சரியான நேரங்களில் அதை வெளிக்கொண்டு வருவது மட்டுமே இந்த நெருப்பு தம்முடைய ஒரு கடமையாக நான் கருதுகின்றேன். இன்றைய காலகட்டங்கள்ல இப்போ அதிகமாக ஏமாற்றப்படுவது கனடா தான். கனடாவில் நான் பல முறை சொல்லியிருக்கேன், எந்த ஒரு வெப்சைட் ஃப்ரீ அட்வர்டைஸ்மெண்ட் இதை யாரும் நம்பாதீங்க. அதே போல இந்த ஜெனரல் ஒர்க்கர்ஸ், அதுக்கப்புறம் வந்து இருக்கக்கூடிய அந்த டிரைவர்ஸ், இவங்கெல்லாம் தயவு செஞ்சு யாரையும் நம்பி ஒரு டாலர் கூட ஒரு ரூபா கூட கொடுக்காதீங்க அப்படின்னு நான் பல முறை சொல்லியிருக்கேன். தொடர்ந்து நம்ம தமிழகத்துல நம்மளுடைய தமிழர்களால தான் அதிகமாக ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றோம். அதற்கு மேலாக வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய வட இந்தியர்கள் அதிகமாக ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றனர். இந்த நிலைகள் நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். இப்போ LMIA அப்படின்னா என்னங்கிறத பற்றி நான் கிட்டத்தட்ட நிறைய காணொலிகள் போட்டிருக்கேன். இதில் சுருக்கமாக LMIA அப்படிங்கன்னா என்ன அப்படிங்கிறத நான் குறிப்பிடுறேன். LMIA என்பது கிடைப்பது என்பது மிகவும் அரிதான ஒன்றுன்னு நான் பல ஆண்டுகள் சொல்லியிருக்கேன். எல்லாருக்கும் திரைப்படத்துல வந்து கதாநாயகனா நடிக்கணும், கதாநாயகியோட நடிக்கணுங்கிறதான் ஆசை. ஆனா எல்லாருக்கும் அந்த ஆசைகள் நிறைவேறாது. போராடி கொண்டே இருந்து நம்மளுடைய வயதையும் நம்மளுடைய இளமையும் இழந்துருவோம். இதுதான் உண்மை. அதுபோல இந்த LMIA என்பது வந்து கிடைப்பது என்பது மிகவும் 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 கடினமான ஒரு ஒன்றாக இருக்கின்றது. கிட்டத்தட்ட வருடத்திற்கு ஒரு கம்பெனிக்கு 2 LMIA 3 LMIA தான் கொடுக்குறாங்க. அதற்கும் கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக ரிசர்வேஷன் முறையில இன்னைக்கு வந்து நிறைய இளைய தலைமுறை எவ்வளவு பணங்களை வந்து கட்டி கொண்டு காத்து கொண்டுதான் இருக்கின்றார்கள் என்பது உண்மை. இப்ப இந்த LMIA எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட $1000 இருந்து $1200 தான் இந்த LMIAக்கு செலவு. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறை எவ்வளவு கட்டிட்டு கனடாவுக்குள்ள வர்றாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது குறைந்ததாக $15,000 கட்டுறவங்க இருக்கிறாங்க, $18,000 கட்டுறவங்க இருக்கிறாங்க, $20,000 கட்டுறவங்க இருக்கிறாங்க. அது யாரு கட்டுறாங்க அப்படின்னா ஒரு கன்சல்டன்சி இல்லைன்னா லாயர் ஆபீஸ். அவங்களுக்கு இந்த தொகைகளை வந்து மூன்று தவணையாக இது பிரித்து கட்டினா மட்டும்தான் நம்ம உள்ள வர முடியக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் தான் இன்றும் என்றென்றும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்பது உண்மை. இதை வந்து உண்மையை தான் சொல்ல முடியும். இதுல 1 லட்சம் ரூபாய்க்கு உங்களை கொண்டு போறோம், 1.5 லட்சம் ரூபாய்க்கு கொண்டு போறோம் என்பது அப்பாண்டமான பொய். தயவு செய்து இதை யாரும் நம்பாதீங்க. இதை நம்புனீங்கன்னா நீங்க நிச்சயமாக தெருவில் தான் நிற்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும் என்பதை நான் தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். இப்ப இந்த லேபர் மார்க்கெட் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் இது உங்களுக்கு தெரியறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த லேபர் மார்க்கெட் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் அப்படிங்கிறது பேரு தான் LMIA. அதுல வந்து கீழே மேல வந்து உங்களுக்கு கொடுத்த டைப்ல உங்களுக்கு கொடுத்த பேப்பர்ல ஃபர்ஸ்ட் காலம்ல SF/ அப்படின்னு போட்டு 7 நம்பர் கொண்ட ஒரு ரிஜிஸ்டர் நம்பர் கொடுத்துருப்பாங்க. இந்த நம்பர் தான் இந்த LMIAயோட ஃபைல் நம்பர். இந்த LMIAயோட ஃபைல் நம்பரை நம்ம ஈஸியா எளிமையா கண்டுபிடிச்சிடலாம். அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இந்த LMIA எந்த ப்ராவின்ஸ்ல உங்களுக்கு அப்ளை பண்ணாங்களோ அந்த ப்ராவின்ஸ்ல தான் இந்த LMIA valid இருக்கா, இந்த LMIA original என்னங்கிறத கண்டுபிடிக்க முடியும். அதனால நீங்க அதை தான் யோசிக்கணும். அதுக்கு அடுத்து இந்த LMIAல உங்க LMIA first first யாரு ப்ராசஸ் பண்றா, எந்த ப்ராவின்ஸ்ல ப்ராசஸ் பண்றாங்க அப்படிங்கறத இந்த LMIAக்கு மேல கொடுத்துருப்பாங்க, எந்த ப்ராவின்ஸ் அப்படிங்கறத கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்து உங்க இந்த LMIAக்கு யார் எம்ப்ளாயர் அப்படிங்கிறத இதுல வந்து ஒரு காலம்ல உங்களுடைய எம்ப்ளாயர் அட்ரஸ் போஸ்டல் கோட் உட்பட இதுல வந்து கொடுத்துருப்பாங்க. வலது பக்கத்துல இந்த LMIAயுடைய அப்ளிகேஷன் நம்பர் எந்த ஆண்டு 2018னா 2012, எந்த ப்ராவின்ஸ், அந்த ப்ராவின்ஸ் பேரு 2 எழுத்துக்கள் இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து ஒரு 5 எண்கள் அப்ளிகேஷன் நம்பர் வந்து 6 எண்கள்ல அப்ளிகேஷன் நம்பர் வந்து 6 எண்கள்ல இருக்கும். அதுக்கடுத்து கீழே வந்து ஜாப்னு போட்டு ஒரு ஸ்லாஷ்னு போட்டு எந்த ஆண்டு அப்படின்னு போட்டு இதுல வந்து கீழே ஜாப் கோடு கொடுத்துருப்பாங்க. மேல வந்து ERID அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த ERID அப்படிங்கிறது இந்த LMIA கண்டுபிடிக்கிறதுக்கான ERID கொடுத்துருப்பாங்க. அதுக்கு அடுத்து கீழே வந்து இந்த எம்ப்ளாயர் யார் எம்ப்ளாயரோ அவர் வந்து ஒரு லெட்டர் கொடுத்துருப்பாரு. அந்த லெட்டர் வந்து யாரு கொடுப்பாரு அப்படின்னா இவங்க இந்த சோசியல் டெவலப்மெண்ட் ஆஃப் கனடா அவங்களுக்கு வந்து இந்த யாரு LMIA provide பண்றாங்களோ இந்த எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் சோசியல் டெவலப்மெண்ட் அவங்களுக்கு இந்த LMIAக்காக இவர் வந்து ஒரு லெட்டர் கொடுப்பாரு. இவர் ஒரு லெட்டர் எழுதி அனுப்பிச்சு அதுக்கப்புறம் அந்த லெட்டரை வந்து ப்ராசஸ் பண்ணி இந்த லெட்டரை வந்து இவங்க வந்து டைரக்டா அனுப்ப மாட்டாங்க. இவங்க ஒரு கன்சல்டன்ட் யாராவது வச்சிருப்பாங்க, கன்சல்டன்ட் லாயரோ அந்த லாயரோ கன்சல்டன்ட் வந்து ஒரு இவர் எழுதுற லெட்டர் வந்து இவங்க வந்து அட்டஸ்டேட் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க வந்து இங்க எந்த லேபர் மார்க்கெட்டோ அங்க வந்து அவங்க வந்து ஃபைல் பண்ணுவாங்க. அவங்க ஃபைல் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க தான் ஃபைல் பண்ணுவாங்க. அவங்க ஃபைல் பண்ணி அதன் பிறகு அவங்க ஃபைல் பண்ணதுக்கு அப்புறம் LMIA வந்து அவங்க வந்து கன்சிடர் பண்ணி LMIA கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் LMIA consider பண்றப்ப அந்த LMIAல அனெக்ஸ் ஏ அப்படிங்கிற ஒரு காலம் போட்டு மொத்தம் வந்து அதுல சிஸ்டம் ஃபைல் நம்பர் இருக்கும். அதுக்கப்புறம் அதுல வந்து சர்வீஸ் கனடா சென்டர் எந்த ப்ராவின்ஸ்ல அந்த LMIA வந்து எடுத்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறதும், அதுக்கப்புறம் அந்த LMIA கொடுக்குற ஆபீசர் யாரு அப்படிங்கறத கொடுத்துருப்பாங்க. அந்த ஆபீசருடைய கான்டாக்ட் நம்பர், அந்த ஆபீசருடைய ஃபோன் நம்பரு இதுல இருக்கும், ஃபேக்ஸும் இருக்கும். நீங்க அந்த LMIA பத்தி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அந்த ஆபீசர் கான்டாக்ட் பண்ணி நீங்க நேரடியாவே கேட்கலாம். அதே மாதிரி அவங்களுக்கு இல்லைன்னா ஃபேக்ஸ் கூட நீங்க பண்ணலாம். உள்ளூர்கள்ல இருந்தா நீங்க ஃபேக்ஸ் பண்ணலாம். எம்ப்ளாயரோட ஐடி இன்ஃபர்மேஷன் எல்லாமே தெளிவா கொடுத்துருப்பாங்க. எம்ப்ளாயரோட ஐடி எல்லாமே தெளிவா இருக்கும். உங்களுக்கு தேர்ட் பார்ட்டி இன்ஃபர்மேஷன், உங்களுக்கு கன்சல்டன்ட் யாரு அப்படிங்கிறதையும் அதிலே குறிப்பிட்டிருப்பாங்க. ஈவன் கன்சல்டன்டோடைய பேரு மற்றும் கான்டாக்ட் நம்பரு இதுவும் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் இதனுடைய NOC கோடு என்ன அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ ஒவ்வொரு ஜாபுக்கும் ஒவ்வொரு கோடு இருக்கு. இப்ப ஒவ்வொரு துறைக்கும் இப்ப நீ குக்ஸ் அப்படின்னா 6242 அப்படிங்கிற ஒரு கோட் நம்பர் இருக்கும். என்ன உங்களை ஆக்குபேஷன்ல எடுக்கிறாங்க, டெஸ்டினேஷன் என்ன டெஸ்டினேஷன்ல எடுக்கிறாங்க அப்படிங்கிறத இதுல வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்காக என்ன வந்து இங்க எஜுகேஷன் லெவல் ஆஃப் எஜுகேஷன் இதுல இருக்கு அப்படிங்கறத இதுல மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு அடுத்து இது வந்து எவ்வளவு நாள் வேலிட் அப்படிங்கறத போட்டிருப்பாங்க. உங்களுக்கு அதுலயே வேஜஸ் எவ்வளவு அவங்க கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் அவங்க வந்து தெளிவாக அதுலயே குறிப்பிட்டுருவாங்க. அதுக்கடுத்து வந்து மொத்தமாக வந்து இதுக்காக வந்து அவங்க எவ்வளவு ஃபீஸ் கட்டினாங்க அப்படிங்கிறது உட்பட அவங்க வந்து இதுல வந்து அந்த LMIA mention பண்ணியிருப்பாங்க. கடைசி LMIA வந்து கடைசி பேஜ்ல வந்து எம்ப்ளாயரோட ஐடி, எம்ப்ளாயரோட பிசினஸ் நேம், எம்ப்ளாயரோட லீகல் நேம், எம்ப்ளாயர் சிஸ்டமோட ஃபைல் நம்பர் எல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் NOC கோடு கொடுத்துட்டு கீழே வந்து உங்க பேர் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. டெம்பரவரி ஃபாரின் ஒர்க்கர்ஸ் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் போட்டு அதுல லாஸ்ட் நேம் ஃபர்ஸ்ட் நேம் அப்படிங்கிற ஒரு ரெண்டு காலம் கொடுத்து அதுல வந்து உங்களுடைய பேரு ஆட் பண்ணிருப்பாங்க. அதுதான் உங்களுக்கு அப்ரூவலான LMIA அப்படிங்கிறதுடைய அர்த்தம். இதுதான் LMIA. இப்ப இந்த LMIA வந்து 8 பேஜஸ் இருக்கும். ஓவரால் வந்து 8 பேஜஸ் இருக்கும் இந்த LMIA. இந்த LMIA 8 pages இருக்கும். இந்த LMIAல ஃபர்ஸ்ட் பேஜ்லயே உங்களுடைய எம்ப்ளாயருடைய கான்டாக்ட் ஐடி, உங்களுடைய எம்ப்ளாயரோட கான்டாக்ட் நம்பர் எல்லாமே இருக்கும். இதை நீங்க வந்து எல்லாருமே யாரு வேணாலும் உங்களுக்கு LMIA அப்படின்னு ஒன்று யாரு கொடுத்தாலும் இதை நீங்க வந்து ஈஸியா வெரிஃபை பண்ணிடலாம். அதனால நீங்க யாரும் தயவு செய்து ஏமாறாதீங்க அப்படிங்கிறதுக்கு தான் தொடர்ந்து வந்து நம்ம நிறைய தலைமுறைகளுக்கு விழிப்புணர்வுகளை கொண்டு செல்வதற்கு தான் தொடர்ந்து போட்ட காணொலிகளை நம்ம திரும்ப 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 உங்களுக்காக ரிப்பீட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுதான் LMIA. இந்த LMIA கிடைப்பது என்பது மிகவும் மிகவும் கடினமான ஒரு ஒன்று. யாரெல்லாம் ஒரு $15,000 $20,000 தயாரா இருக்கிறீங்களோ அவங்க முயற்சி செய்யுங்க. அது வந்து சாத்தியமாகுமே தவிர நான் ரொம்ப கஷ்டப்படுன்ற குடும்பத்துல இருக்கிறேன், என்னால ஒரு 50,000 தான் கட்ட முடியும் அப்படிங்கிறவங்களுக்கு இங்க வந்து கதவு திறக்கப்படாது. ஏன்னு கேட்டீங்கன்னா இங்க பொறுத்த வரைக்கும் எல்லாருமே கையில காசு வாயில தோசை தான். இங்க வந்து யாரும் யாரிடமும் வந்து பேசலாம் முடியாது. அவர்களை பொறுத்த வரைக்கும் இங்கு அனைத்து துறைகள்லையும் அவங்கவுங்க வந்து இன்கம் டேக்ஸ் பே பண்ணணும். இதெல்லாம் இந்த சூழ்நிலைகள்லாம் இருக்கிறதுனால ஒவ்வொருவரும் தொழில்கள் நடத்த வேண்டும் என்றால் அவங்கவுங்க அந்தந்த துறைகளுக்கு இன்கம் டேக்ஸ் எல்லாம் பே பண்ணி தான் பண்ணணும். அதனால இங்க இருக்கக்கூடிய சிஸ்டம்ஸ் எல்லாம் ஆன்லைன் சிஸ்டம். அதனால இங்கு இதை வைத்து தான் தற்போதைய சூழ்நிலைகள்ல செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை.
ஆகையால் தயவு செய்து இளைய தலைமுறை யாரும் யாரையும் நம்பி ஏமாறாதீர்கள் என்பதுதான் என்னுடைய ஒரு நோக்கமாக பதிவிடுகின்றேன். முயற்சி என்றும் திருவினையாக்கும். முயற்சிகள் செய்வோம், முயற்சிகள் செய்வோம், நல்ல முறைகள் முயற்சிகள் செய்வோம். ஒன்றே ஒன்று கருத்தை நான் வந்து சொல்லிக்கிறேன், யாரும் இலவசமாக வாய்ப்புகள் கொடுப்பார்கள் என்ற ஒரு கருத்துக்களை கனவுல கூட நினைக்காதீங்க. ஏன்னா எந்த ஒரு கம்பெனியும் இலவசமாக வாய்ப்பு கொடுக்காது. ஒருவேளை ஒரு கம்பெனி இலவசமாக ஒரு வாய்ப்பு கொடுக்க நேர்ந்தால் அதை வந்து அவங்க கன்சல்டன்சில கொடுக்கும்போது கன்சல்டன்சி அவங்க வந்து உங்களுக்கு ஒரு தொகைகளை வாங்கி கொண்டுதான் அதை அவங்க ப்ராசஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் தெளிவான ஒரு உண்மை. ஆகையால் தயவு செய்து யாரும் ஏமாறக்கூடாது, ஏமாற்றப்படக்கூடாது என்ற கருத்தை முன்வைக்கின்றேன். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன் தொடருங்கள். இந்த யூடியூப் நெருப்பு தமிழன் மே 18 என்கின்ற இந்த சேனலை தொடருங்க. இதில் வருகின்ற அனைத்து கருத்துக்களும் இன்றைய நடைமுறைகள் சம்பந்தப்பட்ட இன்றைய உண்மையான கருத்துக்களை வழங்கி கொண்டிருப்பதுதான் இந்த நெருப்பு தமிழன். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன்.